அன்பான உறவுகளே, இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம்னாக்கா வேலைக்கீரை போட்டு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். வேலைக்கீரை பாருங்கள், காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா சளியெல்லாம் போகும். நான் எப்படி வைக்கிறேன்றதை வீடியோவில் பாருங்கள். நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம். பாருங்கள், ஜீரகம், கடுகு, வெந்தயம். பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கத்திரிக்காய் வேகட்டும். நம்ம வேலைக்கீரையை போட்டுக்கலாம். பாருங்கள், வேலைக்கீரை கீரை கீரை நிறையா தானே இருக்குது. இப்போ பாருங்கள், கீரை அப்படியே வதங்க வதங்க கொஞ்சமாக போயிடும். பாருங்கள், எவ்வளோ கீரை போட்டோம், கீரை கொஞ்சமாக போயிடுச்சு பாருங்கள். கீரை கொஞ்சமாக போயிடுச்சு.
ஒரு குண்டான் கீரை போட்டோம். கீரை எப்படி வதங்கி ரவுண்டாக போயிடுச்சு பாருங்கள். பாருங்க, புளியெல்லாம் கரைச்சி மிளகாத்தூள் போட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு அதுலேயே. இப்போ நம்ம இதை குழம்புல ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. உப்பெல்லாம் போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்கள், வேலைக்கீரை போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சதுனாக்கா இந்த மாதிரி காரக்குழம்புல போட்டு கீரையோட சாதத்தில் பிடிச்சி சாப்பிட்ணும். அப்போ தான் சளியெல்லாம் போகும். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் வேலைக்கீரை போட்டு காரக்குழம்பு வைங்க, செம்மையாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சதுனாக்கா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி புது புது கிராமத்து சமையல் வீடியோலாம் நம்ம போடலான்னு இருக்கோம். நம்ம வீடியோவை தவறாமல் எல்லோரும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.